इधर दिखा, देख मैं बताती हूँ। थोड़ा पास से जाके बना ना।
ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புகிறேன். இன்றைக்கி டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். டெல்லியில் வந்து ஹிந்திக்காரங்க நான் வந்த புதுசில் வந்து ஒரு மாதிரி வித்தியாசமாக தான் துவைச்சிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து வந்த புதுசில் எனக்கு துவைக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. சரி, அதையும் நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லிட்டு சிம்பிளாக நான் பண்ணிக்கிறேன். அது எப்படி துணி துவைப்பாங்கன்னு சொல்லிட்டு அந்த வீடியோஸ் பார்த்துருங்க. அப்புறம் சின்ன டே விலாக் இருக்குது, பார்த்துட்டு வந்துடுங்க. அப்புறம் இதை பற்றி பேசலாம். ஓகே, ரஜாய் தான் கீழே போட்டிருந்த மேட் இருந்துச்சுல, அதுதான் வந்து அலாசி போடலான்னு எடுத்து வந்தேன். கொஞ்ச நேரம் ஊற வச்சிடலாம் சரப்பு போட்டு, அதுக்கப்புறமா வந்து அலாசலாம். நான் வந்து பாப்பாங்க பேக்கெல்லாம் கொஞ்சம் கிழிஞ்சிருச்சுன்னாங்க. ஏன்னா ஸ்கூலுக்கு போகும்போது தே வ எடுத்துகிட்டு போகிறக்கு தைச்சி தைச்சி டயர்ட் ஆகிட்டேன். ஏற்கனவே துணிங்க நிறைய இருந்துச்சு. அதில் இவங்க பேகு அப்புறம் இவங்க இதை இதெல்லாம் தைக்கிறதுக்கு வந்து வேலை செஞ்சுக்கிட்டே இருந்தேன்னா பயங்கர எனக்கு டயர்டாக இருந்தது. என்னால் உட்காரவே முடியல. பாப்பாங்க பேக் அவங்க அப்பா வாங்கிட்டு வரேன்னு சொல்லிக்கிறாரு, சொல்லி விட்ருக்கிறாரு ஒரு பையன்கிட்ட. மார்க்கெட் போயிருந்தால் வாங்கிட்டு வருவார். ஒரு சரி அது வரைக்கும் யூஸ் ஆகட்டுமேன்னு சொல்லிட்டு தைச்சிருந்தேன். எல்லாம் அந்த பேக்கு பின்னாடி கீழே அந்த மாட்டி எடுத்துகிட்டு போகிறோம்ல, ஷோல்டரில் மாட்டுவாங்கல்ல, அந்த இடத்துலையும் கீ அப்புறம் பேக் முன்னாடி கார்னரில் டிசைன் இருக்கும்ல, அந்த இடத்துல தான் கிழிச்சு வச்சுட்டாளுங்க. சரி லேசாக தைக்கலான்னு பார்த்தா அது தைக்கவே முடியல. மிஷின்குள்ளே வச்சு அப்படியே ஒன்றுக்கு ரெண்டாக வச்சு அடித்தேன். நிஜமாலுமே இந்த பேக்கை தைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. பேக் சைடு அந்த ஷோல்டர் மாட்டுறது கூட ஈஸியாக இருந்துச்சு. அது எனக்கு செட் ஆகவே இல்லை, உட்காரவே இல்லை எனக்கு கரெக்டாக. ஆனால் பேக்கெல்லாம் தைச்சிருது. நான் உல்ட்டா பண்ணி போட்டது கூட தைச்சிருக்கலாம். ஆனால் அந்த நேரத்தில் எனக்கு யோசனையே வரல. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து எல்லாம் திருப்பி விட்டுட்டு அதுக்கப்புறம் எடுத்து அடித்தேன். அப்போ தான் கரெக்டாக வந்துச்சு. அடிக்க முடியல, மிஷின் வேறு நகருது. ஏன்னா அந்த இடம் வந்து ரொம்ப ஹார்டாக இருந்துச்சு. அதனால் தைக்கிறதுக்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. எப்படியோ ஒரு வழியாக ரெண்டு பேர்த்தோட பேக்கையும் தைச்சி கொடுத்துட்டேன். காலையில் நான் வந்து ரஜாய் நல்லா ஊற வச்சுருந்தேன். துணிங்கெல்லாம் து துவைக்கிற மாதிரி இருந்ததுனாக்கா இந்த மாதிரி தான். கீழே வந்து ரோட்டில் வெளியே போகிறதுன்னா சாக்கு போட்டுக்குவாங்க. நான் மேலே டைல்ஸ் தானே போட்டிருக்கேன், அதனால் கீழே வந்து நல்லா கழுவி விட்டுட்டேன். அந்த இடத்துல மட்டும் கழுவி விட்டேன். இனி மாடி மறுபடியும் கழுவி விடணும். இந்த மாடி என்ன தான் க்ளீன் பண்ணாலும் நான் க்ளீன் பண்ண மாதிரியே இருக்காது. இந்த மாதிரி தான் வந்து பேட்டு கட்டை இருக்குது பார்த்தீங்களா, இந்த மாதிரி டப்பு டப்புன்னு அடித்தோம்னா அது வந்து நீட்டாக அதில் இருக்கிற அழுக்குங்கெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும்.
நல்லா எந்த பக்கம் வேணாலும் மாற்றி மாற்றி இந்த மாதிரி திருப்பி போட்டு நல்லா அடித்தோம்னாக்கா ப அது நல்லா அந்த அழுக்கெல்லாம் வெளியே கொண்டு வந்துடும். நம்ம துவைக்கிற கல்லில் போட்டு அடிக்கிறோம்ல, அந்த மாதிரி தான். என்னோடய பேட்டு ஏற்கனவே உடஞ்சிருந்தது. அதை வேறு அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி இது பண்ணிட்டு இருந்தேன். அதில் பாப்பா விளாட்ற பேட்டு, துவைக்கிற பேட்டு வேறு மாதிரி இருக்கும். அது வந்து கொஞ்சம் இருந்ததுனாக்கா நல்லா இருந்திருக்கும். இது வந்து அப்புறம் கொஞ்சம் தண்ணி ஊற்றி தண்ணி ஊற்றி எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அந்த சோப்பு தண்ணியெல்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, சோப்பு தான், சரப்பு தான், சரப்பு தவிர்த்து வேறு எதுவும் போட மாட்டேன், சோப்பெல்லாம் எதுவும் போட மாட்டேன். இது இந்த மாதிரி நல்லா அலாசி வச்சுட்டோம்னாக்கா குளிர்காலம் முடிஞ்சிச்சுல குளிர்காலம் முடிஞ்சிச்சுல இனி வெயில் காலம் ஸ்டார்ட் ஆக போகுது. இது இது இனி தேவைப்படாது. துவைச்சி அலாசி கா கொஞ்ச நேரம் காய வச்சுட்டோம்னாக்கா அப்புறம் அடுத்த நாள் வந்து சாரி அடுத்த நாள் காஞ்சிரும், ஒரு நாள்லேயே காஞ்சிரும். அதுக்கப்புறம் எடுத்து மடித்து ஒரு கவருக்குள்ளே போட்டு மேலே வச்சிட்டோம்னாக்கா அடுத்த வருஷத்துக்கு யூஸ் ஆகும். இந்த மாதிரி தான் மேட்டுங்களாம் அலாசாது. இன்னொரு மேட்டு இருந்தது, அது செம வெயிட்டுங்க. இது ரொம்ப வெ வெயிட் இல்லாமல் தான் இருந்துச்சு. குளிர்காலத்தில் இது இல்லைனாலும் உட்கார முடியாது, அதனால தான். ஈவினிங் எல்லாம் பாத்திரமெல்லாம் கொஞ்சம் கழுவி வச்சுருந்தேன். பாத்திரம் கழுவி வச்ச பாத்திரமெல்லாம் எடுத்து கமுத்தி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் சமையல் வேலை செய்யணும். காலையில் வந்து அவங்க அப்பா டியூட்டி கிளம்புறேன்னு சொன்னார். அதனால் இருந்த சாப்பாடு அப்படியே தாளித்து புளி சாதம், இந்த எலு எலுமிச்சம்பழ சாதம் அவங்க அப்பாவுக்கு செஞ்சு கொடுத்துட்டேன். அப்புறம் தலியா தான் பசங்களுக்கு வந்து பால் ஊற்றி கொதிக்க வச்சேன். அதனால சரியாக வீடியோஸ் பண்ண முடியல. காலைல அவங்க கூட உட்கார வச்சு அவங்க கூட படிக்கிறதே சரியாக ஓராடுறதே எனக்கு பெரிய விஷயமா இருக்குது. நிஜமாலுமே எனக்கு வீடியோஸ் வந்து கவர் பண்ணவே முடியல. நான் விட்டு நகர்ந்தேனாக்கா இந்த பிள்ளைங்க ஏதோ ஒரு டிமிக்கி கொடுத்துட்றாங்க. பெரியவ படிச்சுக்குவா, நான் சின்ன வயிச்சும் இந்த பிரக்யாவும் ஷரீஷ்மாவும் ஏமாற்றுவாளுங்க. அதனாலேயே அவங்க பக்கத்தில் உட்கார வேண்டியதாக இருக்குது. பாருங்க, நான் அடுப்பு பற்ற வச்சேன், ஆனால் எரியவே இல்லை. நான் பாட்டுக்கு எண்ணெய் ஊற்றி ச சீரகமெல்லாம் போட்டு வெங்காயம் உரிச்சிருந்தேன். ஸ்மெல் வரதை பார்த்துட்டு தான் அடா வெலை அடுப்பே பற்ற வைக்கலன்னு சொல்லிட்டு மறுபடியும் ஆஃப் பண்ணி பற்ற வச்சேன். சில சமயம் இந்த மாதிரி தான் நான் அடுப்பு பற்ற வச்சிட்டேன்னு நினச்சிட்டு நான் பாட்டுக்கு என் வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். பட் ஆனால் ப அடுப்பு பற்ற வச்சிருக்காது. மசாலா எதுவும் நான் சேர்த்திக்க போகிறது கிடையாது. பச்சை மிளகாவும் தக்காளி வெங்காயம் மட்டும் போட்டு இந்த வாட்டி கோபி பொரியல் பண்ண போகிறேன். மசாலா ஜாஸ்தி போட்டால் பசங்க சாப்பிட்றதில்ல. அவங்க அப்பா இருந்தாக்கா மசாலா ஓகே போட்டு செய்வேன். அவங்க அப்பா இல்லாத சமயத்தில் வந்து இந்த மாதிரி சிம்பிளாக தான் பண்ணுவேன். பச்சை மிளகா போட்டு காரம் இன்னைக்கு கொஞ்சம் லேசாக தேவைப்படுச்சுனாக்கா, காரம் பச்சை மிளகா காரமே இல்லை, அதனால் லேசாக வந்து மிளகாத்தூள் சேர்த்துனேன். நான் ரொட்டி சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு சுத்தமாக காரமே உரைக்கல. அப்புறம் காய் வந்து தாளிச்சுட்டு போட்டேன். உருளைக்கிழங்கு நாலு போட்டாக்கா வயிற்று வந்து நல்லா விரும்பி சாப்பிடுவோம். அவளுக்காகவே தான் உருளைக்கிழங்கு போடுறது. பசங்க எல்லாருமே சாப்பிடுவாங்க. பட் வயிற்றுக்கு வந்து உருளைக்கிழங்கு இருந்தால் இன்னும் ரொம்ப பிடிக்கும். அதனால் வந்து ஒரு நாலஞ்சு உருளைக்கிழங்கு சேர்த்திட்டோம்னா காய் பொரியலும் கொஞ்சம் ஜாஸ்தியான மாதிரி இருக்கும். இது இப்போ அவளும் சாப்பிட்ட மாதிரி இருக்கும். அதனால தான் நாலு உருளைக்கிழங்கு இந்த மாதிரி சீவிட்டு கட் பண்ணி அதோடவே சேர்த்து போட்டுருவேன். எப்பயுமே வந்து அடுப்பில் இந்த மாதிரி வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கும்போது ஒன்றுக்கு ரெண்டு நான் செஞ்சுருவேன். எல்லாம் கட் பண்ணி வச்சுட்டு செய்கிற பழக்கமே இல்லை. பா பாதி கா காய் கட் பண்ணி போட்டுட்டு பாதி காய் கட் பண்ணிகிட்ருப்பேன். சில சமயம் வீடியோக்காக தான் வந்து எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு போ போட்டுக்க. நான் கிச்சனுக்குள்ளே போந்தேனாக்கா இப்போ இருபது நிமிஷத்தில் பதினஞ்சு நிமிஷத்தில் சமைச்சிட்டு வெளியே வந்துடுவேன். அவ்வளோ ஸ்பீடாக செஞ்சுடுவேன். ஒரு பக்கம் பருப்பு வச்சுட்டு ஒரு பக்கம் காய் வச்சுட்டு அது வந்து பத்து நிமிஷத்தில் வெந்துடும். அதுக்கப்புறம் அதை தாளிச்சிட்டு மறுபடியும் சாப்பாடு வச்சுட்டு வெளியே போய் உட்காந்துக்குவேன். என்னோடய கிச்சன் ஒர்க்கு அவ்வளோதான். ஆனால் மற்ற வேலைங்க தான் கொஞ்சம் ரொம்ப லேட் பண்ணுவேன். இந்த ரொட்டி சுடுற மாதிரி இருந்தால் தான் எனக்கு பயங்கர லேட் ஆகும். ஏன்னா வந்து எல்லாத்துக்குமே ரொட்டி சுடும்போது பயங்கர டைம் ஆகும். அப்புறம் காய் ஒரு பக்கம் மூடி வச்சுட்டு ரொட்டிக்கு தான் மாவு பிசையலான்னு சொல்லிட்டு மாவு ஜலிச்சிட்டு இருந்தேன். இந்த வாட்டி வந்து இப்போ இது க பருப்பெல்லாம் போட்டங்காட்டிக்கு சுண்டல் இதெல்லாம் போட்டங்காட்டிக்கு டேஸ்ட் அவ்வளோக்கும் பாப்பாங்களுக்கு பிடிக்கவே இல்லை. அவங்க அப்பா தான் தொல்லை பண்ணுறது, அது போடு, சுண்டல் போடு, ராகி போடு, கம்பு போடு, இதை மக்காச்சோளம் போடு அப்படின்னு சொல்லிட்டு உசரை வாங்குவார். நான் போட்டு பண்ணாக்கா அந்த பசங்களுக்கு பிடிக்கிறதில்ல. சாதாரண கோதுமை மட்டும் பண்ணாக்கா அது டேஸ்ட் நல்லா இருக்குதுல்ல. இது ஹெல்தி தான் இருந்தாலும் பசங்க வந்து விரும்பி சாப்பிட மாட்டேங்கிறாங்க. அவங்க அப்பா இப்போ இன்றைக்கி வந்து திட்டி விட்டே நான் வந்து மாவு பிசைஞ்சிட்டு இருந்தேன். பசங்க சாப்பிட்லாம் அப்புறம் என்னதுக்கு, அவங்க முதல்லலாம் மூணு ரொட்டி நாலு ரொட்டி கூட சாப்பிடுவாங்க. இப்போ மூணு ரெண்டு ரொட்டிலேயே போதுங்கிறாங்க. ஏன்னா இது ஃபுல்லாகிடுது. ரெண்டு ரொட்டியே வந்து பயங்கரமாக ஃபுல்லாகிடுது. நான் பாருங்கள் முதல்ல மாவு எவ்வளோ பிசைவேன், இப்போ மாவு பாருங்கள் ரொம்ப கம்மியாக பிசைஞ்சிருக்கேன். எங்களுக்கு இவ்வளோ தான் க எல்லாத்துக்குமே கரெக்டாக இருக்கும். இப்போ ஒருத்தருக்கு மாற்றி ஒருத்தர் ரொட்டி வந்து பிசைஞ்சு சாரி உருட்டி ரொட்டி சுட்டுட்டு பசங்களுக்கு வந்து எண்ணெய் ரொட்டி தான் சுட்டு கொடுக்குறேன். எனக்கு வந்து எண்ணெய் இல்லாமல் சுடுவேன். ஃபஸ்ட்டு இப்போ வயிற்றுக்கு போட்டு கொடுத்துடலாம். வயிற்று வந்து சாப்பாட்டில் எண்ணெய் ஊற்றி கொடுத்தீங்கன்னா அடிச்சு விடுவேன் நான். ரொட்டியில் எண்ணெய் ஊற்றி எனக்கு கொடு சாப்பிட்றக்கு அப்படின்ட்டு. ரொட்டி ரொட்டி பைத்தியங்க எல்லோரும் என் வீட்டில். சரி ரொட்டி ரொட்டின்னு தான் என்ன உசர் வாங்குவாளுங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு எல்லாத்துக்கும் ரொட்டி தான் பண்ணிகிட்டு இருந்தேன். எல்லாத்துக்கும் பண்ணி அவங்களுக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் நான் எனக்கு எடுத்துக்க போகிறேன். பாருங்கள் என்ன ரொட்டி ரெடி ஆயிடுச்சு. இன்றைக்கி ரொட்டி தான் எங்கள் வீட்டில். காலிஃப்ளவர் வந்து பொரியல் பண்ண காரம் ஏதோ அவ்வளோ ஜாஸ்தி சேர்த்தல, பச்சை மிளகா போட்டு செஞ்சுட்டுக்கிறேன். பசங்க உள்ளே படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி ரொட்டி பண்ணி கொடுத்துட்டோம்னா சாப்பிட்டு தூங்க வேண்டியதான். கொஞ்ச நேரம் படிக்க வச்சுட்டு ஏய் சத்தம் போட்டுக்கிட்டே இரு. ரொட்டி சுட்டு உங்களுக்கு சாப்பிட வச்சுட்டு அதுக்கப்புறம் பேசலாம். ஓகே. தண்ணி தண்ணி வந்து கேட்டிருந்தீங்க. கேன் வந்து ஒரு நாளைக்கு அஞ்சு கேன் ஆறு கேன் ஹிசாப் வச்சுக்கிட்டா கூட விற்க விற்க முடியாது. ஒரு நாளைக்கு தண்ணி ஜாஸ்தி செலவாகும். குளிர்காலங்கள் எல்லாம் தண்ணி துணி துவைக்கிறதுக்கு ஜாஸ்தி செலவாகும். அப்புறம் அடிக்கடி பாத்திரத்தை சூடு பண்ணுறங்காட்டிக்கு பாத்திரங்கள் ஒரு நாள் தண்ணி செலவாகும். வெயில் காலங்களில் எதுக்குனாக்கா கூலருக்கு செலவாகும். அது போக ஒரு நாளைக்கு ஏய் படிங்க கூலருக்கு அப்புறம் ரெண்டு ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி மூணு வாட்டி குளிக்கிறதுனால அதுலேயும் ஜாஸ்தி செலவாகும். ஸோ கரெக்டாக இவ்வளோ தண்ணி தான் பட்ஜெட்டாக வந்து செலவாகும்னு சொல்ல முடியாது, கணிக்க முடியாது. ஜாஸ்தி செலவாகலாம், கம்மியும் செலவாகலாம். அதுவும் இல்லாமல் தண்ணி விட்டுட்டோம்னாக்கா அப்புறம் அந்த நம்பர் சொல்லிடுவாங்க, நீ தான் பிடிக்கிறதே இல்லை இல்லை இந்த நம்பர் எடுத்துரு அப்படின்னு சொல்லுவாங்க. சில சமயம் வண்டி வராத டைம்ல ரொம்ப ப்ராப்ளம் ஆயிரும். அதனாலேயே வந்து முடிஞ்ச அளவுக்கு கேனுங்களை காலி பண்ணி காலி பண்ணி பிடிச்சிக்குவோம். காசு அது கொடுக்குறோம், நூறு இரநூறு இப்படி கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அது போக தீபாவளி அப்புறம் ஹோலி வந்துச்சு, இப்போ ஹோலி வந்துச்சு, அதுக்கும் பணம் எல்லாம் கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். என்ன பண்ணுறது, தண்ணி வேணும்னாக்கா நம்ம இந்த மாதிரிலாம் செஞ்சுதான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஏன் ஆ அடி வேணுமா? சாப்பிட்டில்ல சாப்பிட்டில்ல கவனம் உட்கார், அவங்கள சாப்பிட விடு. எப்பயும் போல் நான் எனக்கு ரெண்டு ரொட்டி எடுத்துக்கிட்டேன். காய் கொஞ்சம் உண்டு நாப்பில் எடுத்துக்கிட்டேன். நம்மளுக்கு ரெண்டு ரொட்டியெல்லாம் பற்ற மாட்டேங்குது. ரொம்ப பசியாகுதுப்பா. எவ்வளோதான் கண்ட்ரோலாக இருந்தாலும் பசி வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல. நிறைய வேலை செய்யறதுனால என்னமோ. வெங்காயம் எடுத்துக்கிட்டேன். பச்சை மிளகா வந்து காரமே இல்லை, அது நல்லா கடிச்சு சாப்பிட்டேன், உரைக்கவே இல்லை எனக்கு. கொஞ்சமாக கடிச்சு பார்த்தா உரைக்கவே இல்லை. என் மாவா ஐயோ பச்சை மிளகா சாப்பிட்றமா அப்படின்னு, காரமே இல்லை பாப்பா போ பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நானும் சாப்பிட்டேன். பா பாப்பாங்களுக்கு சாப்பிட மாட்டேங்கிறாங்க, அந்த வயிற்று பிரக்கியாக சாப்பிட மாட்டேங்கிறாங்க. மசாலாலாம் சேர்த்துக்கிட்டேன். எனக்கு மசாலா வந்து கொஞ்சம் உருநாப்பில் சுருக்குன்னு மிளகா இருந்தால் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இவளுக்கு சாப்பிடவே மாட்டேங்கிறாளுங்க, அதனால தான். சரி சாப்பிட்டு வரலாம், டே விலாக் பார்க்கலாம். நாளைக்கு ஃபஸ்ட் டே ஸ்கூலு, அதனால் பாப்பா அவள் ட்ரெஸ்ஸை மட்டும் அயன் பண்ணிட்டு இருக்கிறா. அவள் அயன் பண்ணி எடுத்து வச்சு எல்லாம் பேக் பண்ணிட்டா. மைக் வந்து பாப்பா என்ன பண்ணான்னு தெரியல, மைக் ஒர்க் ஆக மாட்டேங்குது. பேசாம வந்து உட்காருவா. எப்படி இருக்கிற பாருங்க, ஆ பைத்தியக்காரி மாதிரி இருக்கிற. குளிர் போகிற ஸ்டேஜாக ஒரு மாதிரி இருக்கு. குளிர் வந்து முடிஞ்சு நீ வெயில் காலம் ஸ்டார்ட் வரும், ஸ்டார்ட் ஆகும். எப்பயுமே ஏப்ரல் எல்லாம் ஸ்டார்ட் ஆயிரும். ஆனால் இந்த வாட்டி என்னன்னு தெரியல, லேசாக குளிர் இருந்துக்கிட்டே இருக்கு. ஐயோ அம்மா விழுந்திருக்கும். குளிர் ஸ்டார்ட்டு.
कुड़ी हो रही है।
ம் குளிர் குளிர் இன்னும் லேசாக இருந்துக்கிட்டே இருக்குது. ஃபேன் வந்து ரெண்டில் வச்சுட்டு தான் இருக்கும். கொசு கடிக்குது, கொசு பயங்கரமாக வந்துருச்சு. நீ கொஞ்ச நாளைக்கு அப்படித்தான் இருக்கும். அப்புறம் வந்து வெயில் பயங்கரமாக பிச்சிட்டு உதறிட்டு வரப்போகுது. பைக் என்ன பண்ணானே தெரில, ஒர்க்கே ஆக மாட்டேங்குது. சார்ஜில் போட்டால் சார்ஜ் ஏறுது, அப்புறம் உடனே நின்றுது. என்ன ப்ராப்ளம் தெரில. கடையில் ஒன்று இருக்கா ஒரு வாட்டி கொடுத்து பார்க்கணும். நான் கடைக்காரங்கிட்ட பையன்கிட்ட எடுத்துகிட்டே போகல. அது போனாக்கா நீ எவ்வளோ செலவாகுதுன்னு தெரில. வாங்கினது மூ இரநூறு முந்நூறுரூவாய்க்கு வாங்கினேன். அது செலவு எவ்வளோ வைக்குதுன்னு தெரில. ஆ நாக்கு பாரு, பேரி ஒரு நாக்கு சாப்பாடு.
உட்கார். அங்கே அவங்க ரூமில் படிச்சுட்டு இருக்கிறாங்க. டிஸ்டர்பன்ஸ் பண்ணுவான்னு சொல்லி தான் இங்கே கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சுருக்கேன். அவங்க அவங்க போன நேரம் படிக்கட்டும். அப்புறம் எல்லாம் கொஞ்ச நேரத்தில் ஒரு ஆஃப் அன் ஹவர் படிக்க வச்சிட்டோனாக்கா அப்புறம் தூங்க வச்சிருவாங்க. நாளைக்கு கிளாஸ் உருவாகுது பெரிய பாப்பாவுக்கு. மறுநாள் வந்து செ செரிஷ்மா போவா, அதுக்கு அடுத்த நாள் வந்து பிரக்யா போவா. சரி, ஸ்கூல் ஸ்டார்டிங் முன்னாடியே வந்து ஃபஸ்ட் லெசன் எல்லாம் கொஞ்சம் ரிவிஷன் பண்ணிட்டோம்னா வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு போனதுமே ஈஸியாக இருக்கும் அவங்களுக்கு படிக்கிறதுக்கு. அப்புறம் செகண்டு கொஷின் செகண்ட் லெசன் எல்லாம் கொஞ்சம் அப்படியே ரிவிஷன் பண்ணிகிட்டே வந்தாங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் படிக்கிறதுக்கு. அதனால தான் கொஞ்சம் அவங்களையே பார்த்துட்டு இருக்கிறேன். அதுவும் பாப்பா டென்த்துங்கிறனால அவர் ஒழுங்காக பிள்ளைய பார்க்குற வரைக்கும் பாரு அப்படின்னு சொல்லிட்டாரு. அதனால தான் என்னால் வீடியோஸ் கொஞ்சம் கொஞ்சம் கொடுக்குறேன். ஸ்கூலுக்கு போயிட்டாங்கன்னா அப்புறம் ரெகுலராக வந்து நார்மலாக என்னோடய வீடியோஸ் ரொட்டீன் வந்து சுருவாயிரும். அதுக்கப்புறம் நான் எப்பயுமே உங்களுக்கு நார்மலாக ஒரு வீடியோஸ் கொடுத்துட்டே இருக்கிறேன். கல்யாணம் ஆன புதுசில் வந்து எனக்கு துணி துவைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்து ஊரில் வந்து கல் மேலே வச்சு துவைப்போமா, இங்கே ஒரு பேட்டு கொடுத்துட்டாங்க. அது பாப்பா விளையாடுற பேட்டு நான் வச்சுட்டு இருந்தது. ஆனால் வேற பேட் இருக்குது, அது விற்கிது. ஒரு அறுபது ரூபா எழுபது ரூபா இருக்கும் அந்த பேட்டு. துவைக்கிற ப பஜாரில் விற்கிது. என்கிட்ட அது இல்லை. ப முதல்ல இருந்தபோது துணி துவைச்சிட்டு கையில் துவைக்கும் போது வச்சுருந்தேன், அதனால துவைச்சிட்டு இருந்தேன். சட்டை இந்த பாலிஷ் ட்ரெஸ் எல்லாம் வந்து கொஞ்சம் ப்ரஷ் வச்சு தேய்ச்சிருவோம். ஆனால் வந்து இந்த காட்டன் துணியெல்லாம் வந்து நல்லா ஊற வச்சிருப்போமா, எடுத்து கண்ணடிக்கிற பாரு ஐயே, நல்லா ஊற வச்சிருப்போமா, அதை எடுத்து அப்படியே வச்சு கட்டையை வச்சு அடிச்சிருவோம். என்னடி கட்டையை வச்சு அடிப்போம். அதில் இருக்க நல்லா அழுக்கு வெளியே வந்துடும். நம்ம எந்த அளவுக்கு துவைக்கிற கல்லை போட்டு அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு இதை வந்து நாங்கள் போட்டு போட்டு அடிப்போம். முதல்ல துணி துவைக்கிறதுக்கு இந்த கம்பளியெல்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி ரஜாயி இந்த கம்பளியெல்லாம் இருக்குதுல்ல, இதெல்லாம் வந்து அப்படிதான் துவைப்பேன். க கட்டையெல்லாம் வச்சு அலாசி இது அடிப்பேன். அப்புறம் துணியை வந்து நல்லா அலாசி போட்டுருவேன். ரெண்டு நாள் வந்து தண்ணி வழிஞ்சு மூணாவது நாள் கொஞ்சம் வெயில கட்டுச்சுனாக்கா காஞ்சிரும். அப்படிதான் துணி துவைச்சிட்டு இருந்தேன். இவன் வந்த புதுசுல என்னடா இப்படி துவைக்கிறாங்களே ஒரு மாதிரியா இருக்குன்னு. வெளியே அங்கே போகாத தீதி, டிஸ்டர்ப் பண்ணாத வா. ஸ்டூல் டிஸ்டர்பன்ஸாக இருக்குது, சவுண்ட் வர மாட்டேங்குது. ஏற்கனவே இங்கே ச மைக்கில் சவுண்டு கேட்கல. அதனால ஒரு மணிக்கு ஒரு வாரம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அப்புறம் பழகிருச்சு, அதே பழகிருச்சு. அப்படியே துணி துவைப்பேன். கட்டையை வச்சு இப்படி இப்படின்னு டக்கு டக்கு டக்குன்னு அடிச்சு அடிச்சு எல்லா துணியும் துவைச்சி அலாசி காய வச்சிடுறது. அப்போ ஒரு மாதிரியா இருந்துச்சு. இப்போ நினச்சா சிரிப்பாக வருது. இப்போ க பழக்கம் இல்லை எனக்கு, துணி துவைக்கிற பழக்கமே விட்டுருச்சு. ஊருக்கு வந்தால் கூட துணி துவைக்க மாட்டேன். என் தங்கச்சி கிட்ட சொல்லிடுவேன், நீ துவைச்சிக்கோ அப்படின்ட்டு. ஏன்னா அங்கேயும் மிஷின் இருக்குது, அங்கேயும் வந்தாக்கா மிஷினில் போட்டு அலாசி எடுத்து காய போட்டுருவேன். இங்கேயும் வந்து எனக்கு மிஷின்லேயே துவைச்சு துவைச்சி இப்போ க கை வர மாட்டேங்குது. அதான் சொகுசு கண்டுக்குச்சு. என் வீட்டுக்காரர் சொன்ன மாதிரி சொகுசு கண்டுக்குச்சு. உடம்பு சொகுசாக கேட்குது, வேலை இல்லாமல். மிஷினே தான் ஒரு வாட்டி மிஷினுக்கு ரிப்பேர் ஆயிடுச்சுனாக்கா கையில் துவைக்கணும்னா எனக்கு சலுப்பாக இருக்கும். ஐயோ இவ்வளோ துணி நான் எப்போ துவைச்சி முடிக்கிறது? இன்னும் ஸ்கூல் யூனிஃபார்ம், அது போக அவங்க அப்பாவோட டியூட்டி யூனிஃபார்ம், வீட்டுக்கு போகிற ட்ரெஸ்ஸு, இதில் பெட்ஷீட்டு, ஐயோ அழுதுருவேன் நான். உட்காந்து துவைக்கிறதுக்கே வந்து ரெண்டு மணி நேரமா. அப்போ கீழே விழுந்துடாத, அப்போ வந்து ஒரு மணி நேரமாக உட்காந்து துவைக்கணும். துவைச்சி அலாசி காய வைக்கிறதுக்கு ரொம்ப இந்த காலெலாம் வலிக்கும், விறுவிறுவிறுன்னு இருக்காது. குளிர் காலத்துலனாக்கா காலெலாம் ஜில்லுன்னு ஆயிருமா. சுடுதண்ணி இருந்தால் துவைக்கிறதுக்கு மட்டும்தான் சுடுதண்ணி, அலாசறதுக்கெல்லாம் இல்லை. கொஞ்சமாக அந்த சட்டி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மண் மணலெல்லாம் எடுத்து கொட்டுவாங்களே, கலவை கலக்கி எடுத்துட்டு போவாங்க. ஏ பார்த்தேன், கலவையெல்லாம் கலக்கி எடுத்துட்டு போவாங்களே, அந்த க இதுதான் வச்சுருப்பாங்க. அதில் வந்து நல்லா அகலமாக இருக்கும், துணி போட்டு முக்கி எடுக்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும். டப்பாக இருந்தால் தண்ணி நிறையா பிடிக்கணும்ல, சுடு தண்ணி வச்சாலும் சீக்கிரமாக ஆறி போயிடும். இது வந்தாக்கா சீக்கிரம் ஆறாது. அதுக்காகவே வந்து தசலா பெரிய தசலா வச்சுருப்பாங்க. அதில் தான் துணி வச்சு துவைச்சி. சரி உட்காருங்க, உட்காந்து விளாடுவோம். அதில் வச்சு அதில் வச்சு துவைச்சி அலசி காயப்படுவோம். அது ஒரு காலம். இப்போ நல்லா சொகுசுக்காக கேட்குது. ஏடா வச்சு சரி எல்லாத்துக்கும் பாய் சொல்லிடு. ம் சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. சொல்லு அம்மா மாதிரி சொல்லு. இன்னைக்கு
இன்னைக்கு எல்லாம்
டே விலாக் இப்படி தான் போச்சு.
என்னால
நாளைக்கு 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 நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
நாளை பாய்.
நாளைக்கு
நாளைக்கு
நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.
நிறைய பிள்ளைக்கு போகிறேன்.
நல்ல பிள்ளைக்கு பார்க்கலாம். நீ நல்ல பிள்ளையா? நீ கெட்ட பிள்ளை, கொஞ்சம் இருக்கிய. ம்
நாளுங்கி பாய்
ம் ठीक है, பாய் சொல்லிடாது. பாய், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் சொல்லி.
பாய்.
நெக்ஸ்ட் வீடியோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம்.
பார்க்கணுமா?
பாய்.
பாய்.